தேசிய கல்விக் கொள்கை எதிர்ப்பு, நீட் எதிர்ப்பு என்று எதிர்த்துக்கிட்டே இருந்தா எப்படி, என்ன செய்யணும் என்று நாமளும் நம்மளுடைய கொள்கையை வெளியிடணும்ல. ஒரு வழியா திராவிட மாடல் முதல்வர் திராவிடர்களின் கல்விக் கொள்கை என்னன்னு இன்னைக்கு வெளியிட்டுட்டாரு. modi க்கு திண்டாட்டம், மாணவர்களுக்கு கொண்டாட்டமாக அமைஞ்சிருச்சு. இந்த மாநில கல்விக் கொள்கை குறித்து தான் இந்த காணொலியை பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது நீட் எதிர்ப்பு ஒரு காமெடியில சொல்லுவாரு இவரு வடிவேலு, கோவில் படத்துலன்னு நினைக்கிறேன். ஓமோளம் பெருசா ஏன் மேளம் பெருசான்ட்டு பேசிக்கிட்டே இருந்தா இப்படி அடிச்சு காட்டுனா தானே தெரியும் என்று சொல்லுவாரு. அடிச்சு காட்டி அது அந்த காமெடியை நம்ம பார்த்துருப்போம். அந்த காமெடியில சொல்ற மாதிரி நம்ம எதிர்த்துக்கிட்டே இருந்தா எப்படி, நம்ம கொள்கை எப்படின்னு நம்ம காட்டணும் இல்லை. இன்னைக்கு ஒரு வழியா நம்ம முதல்வர் மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்டிருக்காரு. கல்விக் கொள்கை வெளியிட்டது போதும், இந்த ஆண்டுல இருந்தே 11ஆம் வகுப்புக்கான பொது தேர்வு ரத்துன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான், மாணவர்களுக்கெல்லாம் கொண்டாட்டமும் கொண்டாட்டம். ஏன்னா நம்ம பிள்ளைங்க வந்து வீட்டு பாடத்துல, அதாவது கிளாஸ் டெஸ்ட் வச்சாலே டெஸ்ட்டுனாவே அலர்ஜி, பயந்து நடுங்குவாங்க. இதுல வந்துட்டு வழிநெடுக 3ஆம் வகுப்புல ஒரு தேர்வு பொது தேர்வு, 5ஆம் வகுப்புல ஒரு பொது தேர்வுன்னா 8ஆம் வகுப்பு எத்தனை தேர்வை பொது தேர்வை பிள்ளைங்க சந்திக்கிறது, பயந்து நடுங்கிட்டு இருந்தாங்க. நம்ம பிள்ளைங்களாம் வந்துட்டு இனிமே நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கை என்ன ஆகும் ஏதாகும்னு நம்ம பெற்றோர்களும் ரொம்ப கவலை பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கமா இன்னைக்கு வந்துட்டு மக்கள்லாம் ஒரே கொண்டாட்டமாயிட்டாங்க, மாணவர்களுக்கும் கொண்டாட்டமாயிட்டாங்க. நான் முதல்லயே சொன்ன மாதிரி 11ஆம் வகுப்பு பொது தேர்வு இந்த ஆண்டே ரத்து செய்யப்படும். 10, 12ஆம் வகுப்புக்கு மட்டும்தான் பொது தேர்வு இனிமே. மாநில கல்விக் கொள்கைக்கும் தேசிய கல்விக் கொள்கைக்கும் உள்ள வேறுபாடுகளை மட்டும் இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதே தேசிய கல்விக் கொள்கையில என்ன சொல்றாங்கன்னாக்க 3, 5, 8, 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு பொது தேர்வு நடத்த தேசிய கல்விக் கொள்கையில சொல்றாங்க. மொத்தம் எத்தனை பொது தேர்வு பாருங்க, 3, 5 பொது தேர்வு மொத்தம் நடத்தணும். அடுத்தது 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை அனைவரும் தேர்ச்சி. இது வந்து மாநில கல்விக் கொள்கையில. தேசிய கல்விக் கொள்கையில எப்படின்னா 3, 5, 8ஆம் வகுப்புகளில் தேர்ச்சி பெறாவிட்டால் ஃபெயில் பண்ணிடுவாங்க, மீண்டும் தேர்வு எழுதி பாஸ் ஆகணும். அடுத்தது தமிழ் மாநில கல்விக் கொள்கையில தமிழ், ஆங்கிலம் என இருமொழி கொள்கை. ஏற்கனவே இப்ப நாம வந்து பின்தொடர்ந்துட்டு இருக்கிற அந்த இருமொழி கொள்கை தான் கடைபிடிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க மாநில கல்விக் கொள்கையில. தேசிய கல்விக் கொள்கையில மும்மொழி கொள்கையை ஹிந்தி திணிப்பை மறைமுகமாக திணிக்கிற வேலையை செய்கிறாங்க. அதே போல கல்வி மாநில பட்டியலுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று நம்ம மாநில கல்விக் கொள்கையில கொண்டுட்டு வந்திருக்காங்க. தேசிய கல்விக் கொள்கையில கல்வி பொதுப்பட்டியலிலே நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. 5 வயது முதல் 1ஆம் வகுப்பில் சேர்க்கை மாநில கல்விக் கொள்கை. தேசிய கல்விக் கொள்கையில வந்து 6 வயது முதல் 1ஆம் வகுப்புல சேர்க்கணும். ஒரு வயசு தேசிய கல்விக் கொள்கையில எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி பிள்ளைங்க கிளாஸ் டெஸ்ட் எழுதுற பிள்ளைங்களுக்கு அதுக்கே இப்போ கிளாஸ்ல வகுப்புல வந்து தேர்வு அப்படின்னு சொன்னாவே, டெஸ்ட் வைக்கிறேன்னு சொன்னாலே பயந்து நடுங்குங்க. இந்த பிள்ளைங்களுக்கு 5 தேர்வு வச்சா எங்கேருந்து எழுத போறாங்க? அதனால என்ன பண்ணாங்க நம்ம அறிக்கை, நம்ம தேர்தலில் நம்ம மாநில முதல்வர் அவர்கள் என்ன பண்ணாருனாக்க, இந்த தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக இந்தியாவிலேயே முதன் முதலாக தமிழ்நாட்டு தான், நம்ம எப்போதுமே இந்தியாவிலேயே முதன் முதலாக அப்படிங்கிற ஒரு சிறப்பு தமிழ்நாட்டுக்கு தான் உண்டு. அதே போல அந்த மீண்டும் ஒரு வரலாறை இன்னைக்கு நம்ம திராவிட மாடல் முதல்வர் உருவாக்கி இருக்கிறாரு. இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்துக்கு கல்விக் கொள்கை அப்படிங்கிறது உருவாக்குனது இப்பதான் முதல் முறை அதை உருவாக்கி இருக்கிறாரு. அதை எப்படி உருவாக்குனாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீதியரசர் திரு தா முருகேசன் அவர்களுடைய தலைமையில 14 பேர் கொண்ட குழு ஒன்று அமைச்சிருக்காரு. அந்த குழு வந்து ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்கு. என்ன அறிக்கைன்னு பார்த்தோம்னா, அந்த குழு வந்து பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளி நிர்வாகிகள், பெற்றோர்கள், கல்வியாளர்கள்ட்டெல்லாம் கருத்து கேட்டு ஒரு அறிக்கையை வந்து வரைவு அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஏறக்குறைய 650 பக்கங்கள் கொண்ட வரைவு அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த அறிக்கை வந்து 2023 தயாராகிடுச்சு. ஆனால் சில காலதாமதங்கள் ஆனதுனால 2024 ஜூலை 1 வந்து அரசாங்கத்துக்கிட்ட, அதாவது முதல்வர்கிட்ட வந்து இந்த அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க பரிந்துரைக்கப்பட்ட மாநில கொள்கையில என்னென்ன பரிந்துரைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இதெல்லாம் இருக்கு, நடைமுறைக்கு வந்துடும். அடுத்தது வந்து உயர்கல்விக்கு அனைத்து நுழைவுத் தேர்வும் ரத்து செய்யப்படும் என்று பரிந்துரைச்சிருக்காங்க. அனைத்து நுழைவுத் தேர்வும் ரத்து செய்யப்படும். அரசு உதவி பெறும் பள்ளிகள் அனைத்துமே வந்து அரசு பள்ளிகளில் செயல்படுற மாதிரி இணையாக அரசு பள்ளிகளுக்கு இணையான திட்டங்களை செயல்படுத்தப்படும், இணையாக நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு இப்போ இந்த காலை உணவு திட்டம் கூட செயல்படுத்தினாங்க. அது முதல்ல அரசு பள்ளிக்கு தான் கொண்டுகிட்டு வந்தாங்க திட்டங்கள், காலை உணவு திட்டம். அதுக்கப்புறமா கொண்டுட்டு வந்து அதுக்கப்புறம் மெல்ல மெல்லத்தான் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு கொண்டுட்டு வந்தாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இனிமே எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் எப்படி அரசு பள்ளியில செயல்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் அரசு உதவி பெறும் கல்வி பள்ளிக்கூடங்களுக்கும் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பயிற்சி நிறுவனங்கள் அமைப்புக்கு அமைப்பு ரீதியாக நடைமுறை ரீதியாக மாற்றம் கொண்டு வரப்படும். பயிற்சி நிறுவனங்கள்னாக்க இப்போ இன்ஸ்டிடியூஷன்லாம் இருக்குல்ல, இப்போ நீட் பயிற்சி நிறுவனங்கள், இன்னும் மற்ற டிஎன்பிஎஸ்சி பயிற்சி நிறுவனங்கள், இவங்கெல்லாம் வந்து ஒரு கல்லூரி மாதிரியும் பள்ளிகள் மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் போல செயல்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து சட்டத்திட்டங்கள் விதிமுறைகள் கொண்டுட்டு வந்து எல்லாம் ஒரே மாதிரியே அது எப்படி செயல்படணும் நடைமுறை ரீதியாகவும் அந்த நிறுவனங்களுக்கெல்லாம் தடை விதிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் தடை விதிக்கணும் என்று சொல்லி இந்த புதிய கல்விக் கொள்கையில அறிக்கை நீதிபதி முருகேசன் தலைமையிலான குழு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த குழு கொடுத்த அறிக்கையை இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் அவர்கள் மாநில கல்விக் கொள்கையை அறிவிச்சிருக்காங்க. அதாவது இவ்வளவு நாளா நம்ம வழக்கமா தமிழ்நாடு வந்துட்டு ஒன்றிய அரசாங்கம் கொண்டுட்டு வர திட்டங்களை எல்லாம் எதிர்த்துக்கிட்டே தான் இருந்தோம். தமிழ்நாடு எதையுமே இது வரைக்கும் ஏத்துக்கவே இல்லை, அவங்க திட்டங்களை எதையுமே. ஏன்னா நம்ம கொள்கைக்கு முரணாக மாறாக அது இருக்கிறதுனால நம்ம வந்து நீட்டாக இருந்தாலும் சரி, தேசிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி, இன்னும் இந்த நீட்டு, கியூட் தேர்தல் தேர்வு, இந்த மாதிரி இன்னும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரியில் சேரணுன்னாக்க கூட என்ட்ரன்ஸ் வச்சு தான் படிக்கணும் அப்படின்ற இதெல்லாம் இந்த தேசிய கல்விக் கொள்கையில் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. எல்லா படிப்புக்குமே என்ட்ரன்ஸு, அதையெல்லாம் இப்போ இந்த புதிய கல்விக் கொள்கையில் ரத்து பண்ணிட்டாங்க. இந்த என்ட்ரன்ஸ் தேர்வுன்றதே வேண்டாம் அப்படின்ற மாதிரி ரத்து பண்ணி இன்னைக்கு தமிழர்களுக்கு, இந்தியாவிலேயே தமிழர்களுக்கு மட்டும் ஒரு விதி விலக்காக வராத வந்த மாமணியாக நம்ம முதல்வர் அவர்கள் திராவிடர்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, அதாவது மாநிலங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. எங்க மாநிலம், எங்க மொழி, எங்களுக்குன்னு ஒரு பண்பாடு, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை, அந்த கொள்கை படித்தான் நாங்க செயல்படுவோம். எங்க மக்களுக்கு என்ன வேண்டும், எப்படி படிக்க வைக்க வேண்டும், என்ன வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். அதனால எங்களுக்கு என்று ஒரு மாநில கல்விக் கொள்கையை இன்று நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வகுத்து மீண்டும் modi யை வந்து, modi தமிழ்நாடுனாவே அஞ்சு நடுங்கிறாரு. மேலும் மேலும் வந்து அவரை வந்து அப்படியே திண்டாட்டம், modi யோட அந்த பிஜேபி அரசாங்கமே திண்டாடுற அளவுக்கு ஆடி போயிடுச்சுமா. பேரை சொன்னாலே அதிரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் அவர்களுடைய செயல்பாடு, அதுவும் இந்த மாநில கல்விக் கொள்கையில அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங் பரிவார்களோட அந்த அச்சண்டாவையே அடிச்சு உடைச்சு நொறுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து மொழி மூலமாகவும், ஏன்னா இங்க வந்து ஒன்றியங்கள் வாரியாக பசுமை பள்ளிக்கூடங்கள் நிறுவப்படும் அப்படின்ட்டு நம்ம முதல்வர் சொல்லியிருக்காங்க. ஒன்றியம் வாரியாக பசுமை பள்ளிக்கூடங்கள் நிறுவப்படும். அதுவும் தனியார் பள்ளிக்கூடங்களை விட அதுக்கு நிகராக எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் தரமான கல்வி கொடுக்கப்படும் என்று முதல்வர் சொல்லியிருக்காரு. அதற்குண்டான அனைத்து பணிகளையும் செயல்படுத்தப்படும் என்று சொல்லி இன்னைக்கு வந்து சங் பரிவார் கூட்டங்களுக்கு பெரிய ஆப்பா வச்சிட்டாரு. அவங்க கொள்கைக்கு எதிராக ஒரு அறிக்கையை தயார் பண்ணி அவங்க கொள்கை தமிழ்நாட்டில் இனிமே வரவே உள்ளேயே நுழைய முடியாத மாதிரி ஒரு பெரிய ஆப்பா வச்சிட்டாங்க. பிஜேபிக்காரங்க சங் பரிவார் கூட்டம்லாம் ஆட்டம் கண்டு கிடக்கிறது. நம் மக்கள், தமிழ் மக்கள், நம்ம மாணவர்கள் கொண்டாட்டத்துல திளைக்கிறாங்க, மகிழ்ச்சியில திளைக்கிறாங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்கிட்டு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.